ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது santhiya healthy cooking channel. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னு நினச்சி வருத்தப்படாதீங்க. இது பார்த்திங்கன்னா புத்தாண்டு அன்றைக்கே எடுத்து வச்சு எடிட் பண்ண வீடியோ தான். இன்றைக்கி தான் நமக்கு வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு, அதனால தான். சரி, இன்றைக்கி வந்து நம்ம காலையில் எப்படி நம்ம நாள் வந்து இருந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. புத்தாண்டு வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமாக நம்ம வந்து கொண்டாடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் பிளான் வந்து இருந்தது. காலையில் எந்திரிச்சதுமே கோயிலுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து கொஞ்சம் வீட்டில் சிறப்பாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி எந்த இதுவுமே நடக்கலை. நம்ம நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று தான் நடக்கும் எப்போவுமே. அந்த மாதிரி தான் இன்றைக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சாமி கும்பிட முடியாத மாதிரி ஆயிட்டு. என் மகட்ட சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். சரி இன்றைக்கி இப்படி இருக்குது புத்தாண்டு அதுவுமா அப்படின்ட்டு. அவள் வந்து சரிம்மா நான் வந்து விளக்கெல்லாம் வச்சு சாமி கும்பிட்றேன் அப்படின்னா பையன்கிட்ட சொல்லி கொஞ்சம் பழம் மட்டும் வாங்கிட்டு வர சொன்னேன். ஏன்னா அவனுக்கு வந்து வேறு எதுவும் வாங்கிட்டு வர்றதுக்கும் ரொம்ப தெரியாது. அது இதுன்னு எதையாவது சொல்லி அவனை குழப்பிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு பழம் மட்டும் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். சரி வாங்கி கொண்டு கொடுத்தாச்சு. அவளும் அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு சின்ன வீடியோவை எடுத்து வச்சுருந்தா. நான் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். அம்மா வந்து கோவிலில் சோறு வந்து பொங்கலும் சாம்பாரும் கொடுத்துருந்தாங்க. அதை அப்படியே வந்து பிளேட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சித்திரை ஒன்றுல பிள்ளையார் கோவிலில் வந்து இன்றைக்கி கொடியேற்றுனாங்க திருவிழாக்கு. அதனால் அங்கே அது மட்டும் இல்லை, இன்றைக்கி புத்தாண்டு அதுவுமா எல்லாம் ரெண்டு விசேஷமும் சேர்ந்து வந்துச்சு. அதனால் அம்மா அங்கே இருந்து வந்து பொங்கல் கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையும் காலையிலே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இன்றைக்கி துணி வந்து கொடுக்க வேண்டியது இருந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து வேலை செய்கிறதுக்கு. கொஞ்சம் வீட்டில் உள்ள வேலைகள் எல்லாம் மகளே அப்பப்போ செஞ்சு எடுத்து வச்சுட்டா. நான் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் கொஞ்சம் நேரம் உட்காருவேன், ரெஸ்ட் எடுப்பேன். அப்படி இருந்து இந்த ரெண்டு ப்ளவுஸும் வந்து தைச்சேன். இது வந்து ஒரு கோவிலுக்கு இந்த குரூப் சாரீ தான் கொடுத்துருந்தாங்க, ஒரே வீட்டில் உள்ளது தான். இந்த ரெண்டு ப்ளவுஸும் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து எடுத்து தைச்சி முடிச்சிட்டேன். தைச்சி முடிக்கும்போது சாயந்தரம் ஆகிட்டு, ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஆகிட்டு. அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பாடு பண்ணுற மாதிரி இருந்து காலையில் வந்து பொங்கல் சாப்பிட்டோம். மதியம் வந்து தோசை மாவும் இந்த ஏற்கனவே நேற்று வச்ச சட்னி, தக்காளி சட்னி ஃப்ரிட்ஜில் இருந்து அதையும் சூடு பண்ணி தோசை ஊற்றி மதியம் நானும் என் மகளும் சாப்பிட்டுட்டோம். பையன் வந்து சடங்கு வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டான். அவனுக்கு ஃப்ரெண்டு வீட்டில் சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், துணியெல்லாம் தைச்சி முடித்ததெல்லாம் எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நம்ம வீடு இப்படி தான் இருக்கும். துணி தைச்ச இடம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி போட்டு சின்ன சின்ன பிசுறு அது இதுன்னு கிடக்கும். இனி இதை வந்து தூத்து ஒதுக்கணும்.
இப்போ மிஷினில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொருள் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டோன்னா இந்த இடமும் கொஞ்சம் நீட்டாயிரும். அதெல்லாம் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து அப்படியே கிச்சனுக்கு போயிட்டேன். மகளை வந்து கொஞ்சம் பூண்டும் சின்ன வெங்காயமும் உரித்து வைக்க சொன்னேன், உரித்து வச்சுருந்தா அதையும் எடுத்தாச்சு. கொஞ்சம் காஃபி வந்து பையன் போட்டு வச்சுட்டு போயிருந்தான். அவனும் ஒரு கப் குடிச்சிட்டு மிச்சம் வச்சுருந்தான். அதை க லைட்டாக சூடு பண்ணி அதையும் ஒரு கப்பு குடிச்சிட போகிறேன். ஏன்னா ஏதாவது கொஞ்சம் சாப்பிட்டா தான் டக்குனு வேலை முடிகிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து சாப்பாட்டுக்கு தண்ணி ஊற்றி வச்சு அரிசி போட்டு வெந்துச்சு. அது மகளே ரெடி பண்ணிட்டா, நான் வந்து வடித்து வச்சுட்டேன். இப்போது இந்த பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி சாம்பார் தான் வைக்க போகிறேன். இப்போ இதில் கொஞ்சம் காய் இருக்குது பாருங்கள். இது வந்து காலையிலே கோயிலில் கொடுத்தது தான். அங்கே பூஜையில் நிறைய காய்கறி எல்லாம் வச்சு படையல் வச்சுருந்தாங்களாம். அதுக்கப்புறமா ஒவ்வொரு கவரில் கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகள் அங்கே இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறமா பத்து ரூபா காயின்ஸ் கொடுத்தாங்களாம். அம்மா வந்து காயின்ஸை வந்து உண்டியலில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காய் மட்டும் என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்க, குழம்பு வையுமா அப்படின்ட்டு. இதெல்லாம் போட்டு தான் சாம்பார் வைக்க போகிறேன். முருங்கைக்காய் பாருங்க, ஒரு குட்டி முருங்கைக்காய் இருக்குது, கட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒரு வெண்டைக்காய், ஒரு பீன்ஸு, ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு பல்லாரி, ஒரு தக்காளி, இவ்வளவும் அந்த கவரில் போட்டு கொடுத்துருக்காங்க. அது இன்றைக்கி நமக்கு சாம்பார் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது பூஜையில் வச்ச பழம், அதையும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி சொரக்காய் வந்து வச்சுட்டு ஒரு பாதி போல் மிச்சம் அப்படியே கவரில் போட்டு வச்சுருக்கேன். வெளியில் வச்சா முத்திரும் அப்படின்ட்டு அதை எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் கூட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அப்படியே ஒரு கப்பு காஃபியையும் உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இது வேலைகளை பார்க்க வேண்டியதுதான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்ன குக்கரில் பருப்பு அந்த காய் எல்லாமே கட் பண்ணி எடுத்து போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். இந்த கவரில் தான் இருக்குது, இந்த அளவுக்கு தான் இருக்குது சுரக்காய். நல்ல இளம் சுரக்காயாக தான் இருந்தது. எப்படியுமே நம்ம வந்து கட் பண்ணி வச்சாலும் அந்த விதைகள் எல்லாமே கொஞ்சம் திக்காயிரும். இனி வந்து ஒரு நாளைக்கு மேலெலாம் வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் இன்றைக்கி வந்து இதை கூட்டு வச்சிடலாம். இது துருவிட்டு வச்ச தேங்காயும் ஃப்ரிட்ஜில் இருந்து அதையும் எடுத்தாச்சு. இனி வந்து அந்த சுரக்காய்க்கு தோலெல்லாம் எடுத்துட்டு அழகாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட வேண்டியது தான். நம்ம வந்து இந்த சுரக்காயை கொத்தி போட்டு குழம்பு வைப்போம் பாருங்க, அதுனா கடகடன்னு கையில் கொத்துறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் நான் இன்றைக்கி வந்து இந்த கட்டையில் வச்சு இந்த காய்கறி கட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அதில் வச்சு இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணலாம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி தான் தோல் எடுத்துகிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு என்னவோ தெரியல, அந்த சுரக்காய் வந்து நம்ம கத்தியை வச்சு நறுக்கு நறுக்குன்னு கொத்தி போடுவோம் பாருங்க, அதுதான் ரொம்ப ஈஸியாக இருந்தது. கட்டையில் வச்சு நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. தெரியாமல் இதை வேலையை எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணிட்டு இருந்து. சரி அப்படியே வந்து இதை கட் பண்ணி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த சாம்பாருக்கு போட்டதில் கொஞ்சம் சின்ன வெங்காயமும் மிச்சம் இருந்தது, நிறைய உரிச்சிட்டா மகா, அதெல்லாம் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போது வந்து முதல்ல கூட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு கூட்டு தாளிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். ஒரு பக்கம் வந்து சாம்பார் அந்த குக்கரில் இருக்குது, ஒரு பக்கத்தில் சாப்பாடு பொடியை வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது இந்த பக்கத்தில் வந்து நம்ம வந்து இந்த கூட்டை வந்து ரெடி பண்ணிட வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக தான் வைக்க போகிறேன். இது எப்படின்னா பொரியல் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு அது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி வைக்கிறதுக்கு நீ கொஞ்சம் வித்தியாசமாக வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணேன். இந்த சாம்பாருக்கு பார்த்துக்கிடுங்க கொஞ்சம் புளி ஊற போட்டிருந்தேன், அதில் கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு மல்லிப்பொடி, கொஞ்சம் வத்தல் பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து உப்பும் சேர்த்து கரைச்சிட்டேன். எல்லாம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அந்த சாம்பாரில் சேர்த்துக்கிட போகிறேன். கொஞ்சமாக தான் சாம்பார் வச்சுருந்தேன், ஏன்னா நைட்டுக்கு மட்டும்தான் இப்போ சாப்பிட வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இதுவும் எப்படியும் மிச்சம்தான் வரும். ஆனால் சாம்பார் பார்த்திங்கன்னா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வாயில் வச்சு பார்த்தா எனக்கு என்னவோ சுத்தமாக நாக்கு வந்து மரத்து போன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி டைம்லலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்றது தான் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் இன்றைக்கி சண்டே வேறு, சுத்தமாக எதுவுமே எடுக்கலை. ஏதாவது பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரியும் தோணிகிட்டு இருந்தது. சரி, இன்றைக்கி வந்து நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணது தான் சைவம் தான் இன்றைக்கி சமைக்கணும் அப்படின்ட்டு. மறுபடியும் இன்றைக்கி இந்த பிளானை வந்து மாற்றுற மாதிரி ஐடியா இல்லை. ஃப்ரிட்ஜில் வந்து மீன் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தது இருந்தது, இருந்தாலும் நம்ம வந்து இன்றைக்கி கண்டிப்பாக இதை தான் வைக்கணும் அப்படின்ட்டு இந்த பிளான் பண்ணியாச்சு. நாளைக்கு வந்து நம்ம காலையில் மீன் குழம்பெல்லாம் வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் அப்படியே பொறுத்து போயாச்சு. இப்போ ஒரு பக்கத்தில் சாம்பாரும் நல்லா கொதித்து ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு போட்டு கடுகு வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு ரெண்டு கிண்டு கிண்டிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்ச சொ இந்த கட் பண்ணி வச்ச சொரக்காய் இருக்குது பாருங்க, அதையும் அள்ளி இதில் போட்டுட்டேன். அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சோன்னா சொரக்காயில் உள்ள தண்ணி அப்படியே இறங்கி வந்துடும். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நம்ம வந்து தேங்காய், ஜீரகம், வத்தல் தூள் இதையெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கி வச்சு மூடி வச்சா போதும். சூப்பராக சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். இது கூட்டுனேயும் சொல்லலாம், பொரியல்னையும் சொல்லலாம். ஏதோ நமக்கு வந்ததை சொல்ல வேண்டியது தான். ஏதோ டேஸ்ட்டு நல்லா இருக்கா அது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சாம்பார் அந்த பக்கம் ரெடி ஆகிட்டு அதுக்கும் ஒரு தாளிப்பு கொடுத்துட்டு ஒரு பக்கத்தில் இறக்கிற வேண்டியது தான். அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கா ஏன்னா நேற்று நிறைய பிளான் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன்.
ஸ்வீட் எல்லாம் பண்ணணும், பாயசம் பண்ணணும், வடை பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் பண்ணிடலாம் அப்படின்னு தான் ஐடியா இருந்தது. ஏன்னா இன்றைக்கி வந்து நிறைய துணியும் தைக்கிறதுக்கு இல்லை, கொஞ்சம் தானே இருந்தது. ஒரு ரெண்டு ப்ளவுஸுங்கச்ச நம்ம வந்து கொஞ்சம் இழுத்து தைச்சோன்னா சீக்கிரமாக முடிச்சுட்டு சமையல் வேலையை பார்க்கும்போது ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படி தான் தோணுச்சு. இருந்தாலும் முடியாமல் ஆயிட்டு. சரி, இப்போது இந்த வேலைகள் வந்து இன்றைக்கி சாயந்தரம் இதையாவது கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குளிச்சுட்டு நல்லா நீட்டாக சாரியெல்லாம் கட்டிட்டு வந்துட்டேன். எப்போவுமே வீட்டில் நைட்டியை போட்டுக்கிட்டே இருக்கும் பாருங்க, ஒரு மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது ரொம்ப என்னவோ ஒரு நோயாளி மாதிரியும் சோர்வாக இருந்துக்கிட்டு சுறுசுறுப்பே இல்லாமல் அந்த மாதிரி தான் தோணுது. அதனால வந்து என் மகள் வந்து இன்றைக்கி எனக்கு ஒரு இது சொல்லி கொடுத்துருக்கா, புத்தாண்டு அதுவுமா நான் வந்து ஒரு சேலஞ்ச் எடுக்கணுமா. எப்படின்னா நாளைக்கு இருந்து காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு வந்து ஏழு மணி வரைக்குமாவது சேரீயில் இருங்க, இல்லைன்னா சுடிதாரில் இருங்க, நைட்டியே போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கா. எந்த அளவுக்கு முடியுதுன்னு தெரியலை. சரி பார்ப்போம், நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒரு ஒரு வாரத்துக்கு அப்படி இருந்துட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே பழகிரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கான். ஏன்னா நம்ம வந்து இப்போ வீட்டில் இருந்து ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வெளியில் போகிறோன்னு வைங்க, ஒரு வேலைக்கு போகிறோம் அப்படின்னா எப்படி இருப்போம்? அந்த நைட்டியெல்லாம் கலத்தி வீட்டிலே வச்சுட்டு சேரீயெல்லாம் சூப்பராக கட்டிட்டு அப்படியே போயிட்டு சாயந்தரம் எப்படியும் வீட்டுக்கு வர்றதுக்கு அந்த டைம் ஆயிரும். அது வரைக்கும் நம்ம ஒரு வீட்டில் இருந்தாலும் ஒரு வேலை பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லாயிருக்கும், நீட்டாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துருக்கா. இந்த ஐடியா எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும், நம்மளுக்குமே கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே நம்ம வந்து நம்மளே ரசித்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். இந்த நைட்டியை போட்டுகிட்டே அழுக்கடைஞ்சு போய் அதை பாருங்கள், புதுசில் பார்க்கும்போது அழகாக இருக்கும் நைட்டி. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு நாள் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் விளறுனதுக்கப்புறம் அதை பார்த்தாலே ஒரு மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நமக்கு வேறு வழி இல்லை, அடிக்கிற வெயிலுக்கு அந்த நைட்டி தான் நம்மளுக்கு செட் ஆகுது அப்படின்னு நினச்சி நினச்சி வீட்டில் தானே இருக்கோம் வீட்டில் தானே இருக்கோன்ட்டு ஃபுல்லாக நைட்டியை போட்டு போட்டு இருந்துகிட்டே தான் இருக்கோம். அதிலேருந்து கொஞ்சம் மாறணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்த ஐடியா எனக்கும் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் வந்து வீட்டில் விரும்பி யூஸ் பண்ணக்கூடிய துணி எது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேலை எல்லாமே முடிஞ்சிட்டு நான் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டு நல்லா கழுவிட்டு வேக போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு தான் நான் வந்து இந்த பாசிப்பருப்பு வந்து எடுத்திருந்தேன். ப இந்த பைத்தம்பருப்பு, சிறு பைத்தம்பருப்பு இருக்குல்லையா, அது அதையும் நல்லா கழுவிட்டு இப்போ அது கூடலாம் சேர்த்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஒரு பாயாசமாவது வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு அதனால் அதையாவது வச்சுக்கிடுவோன்னிக்கிட்டு அதை வந்து வேக போட்டுட்டேன். இப்போ பாத்திரம் கொஞ்சம் அழுக்காக இருந்தது, அதையும் கழுவி இருந்த இடத்துல கமத்திருந்தேன். இப்போ அதெல்லாம் அந்தந்த இடத்துல நம்ம செட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இந்த இடமும் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். கிச்சனில் வந்து இடமே இல்லை, ரொம்ப குட்டி கிச்சன் அப்படிங்கிறதுனால ரெண்டு பாத்திரம் அழுக்காக இருந்தாலுமே அது பார்க்குறதுக்கு கன்றாவியாக தான் இருக்குது.
காலையிலேருந்து மகளும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரம் சேர சேர கழுவி போட தான் செஞ்சுருந்தா. அதுக்கப்புறம் சாயந்தரமும் இந்த அளவுக்கு சேர்ந்துருது. எங்கே தான் இருந்து பாத்திரம் அழுக்காகுதுன்னே தெரியலை. கிச்சனுக்கு வந்தாலே இந்த மாதிரி இருக்குது. வெயில் காலத்தில் வந்து கிச்சனில் நிற்கவும் முடியலை. அதுவும் ஒரு பெரிய கொடுமையாக தான் இருக்குது. வேறு வழி இல்லை, எப்படி இருந்தாலும் இந்த வேலைகளை நம்ம செஞ்சு தான் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெந்துட்டு அதில் வந்து நான் இன்றைக்கி அந்த ஒரு கப்புக்கும் நல்லா முங்க முங்க வந்து சர்க்கரை எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரை தான் இது. வந்து வடிகட்டணும் அப்படி எந்த அவசியமே இல்லை, தூசி எதுவுமே கிடையாது, நல்லாயிருக்கும். அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். இது வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால அப்படி நல்லா கொஞ்சம் டார்க்கான கலராக தான் இருக்கும். நம்ம வெல்லம்லாம் சேர்த்தோன்னா கொஞ்சம் அப்படி விளர்ன மாதிரி இருக்கும் பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் டார்க்கான கருவல் நிறத்தில் இருக்கும். ஆனால் எனக்கு இந்த நாட்டு சர்க்கரை சேர்க்குறது தான் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் இதை வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த சர்க்கரை சேர்த்தா பிடிக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஏன்னா வந்து ஒவ்வொருத்தருக்கும் டேஸ்ட் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால் இப்போ இதில் வந்து சர்க்கரையெல்லாம் சேர்த்து நல்லா கொதி வந்துட்டு இனி வந்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இருக்குது, அதை வந்து சே சேர்த்துக்கிட போகிறேன். ஏலக்காய் தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பையன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி முணங்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவனுக்கு அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப பிடிக்கவே செய்யலை. அதனால் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே உங்கள் டப்பாயில் வந்து பொடி பண்ணி வச்சுருந்தது தான். அதையும் சேர்த்துட்டு அதை வந்து லைட்டாக சூடாகி ஒரு கொதி வந்ததும் இறக்கி வச்சுட்டேன். இப்போ தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கேன் பாயசம், அதனால் நெய் குறைச்சி தான் சேர்த்துருக்கேன். இனி வந்து இதில் ஒரு பத்து போல் முந்திரி பருப்பை எடுத்து போட்டு வறுத்துக்கிட போகிறேன். இந்த திராட்சை பழம் சேர்த்தாலே யாருமே சாப்பிட மாட்டேக்காங்க, எடுத்து எடுத்து வெளியில் தான் போட்டுறாங்க. அப்போ அதை எதுக்கு வீணாக சேர்க்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதனால் முந்திரி பருப்பு மட்டும்தான் நான் இதில் வறுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் சிம்பிளான ஒரு பாயாசம் தான். டக்குனு நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செய்கிற மாதிரி தான் இது இருந்தது. ஏன்னா ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது அப்படின்னா இந்த பாயாசம் அப்படி தான் நான் நினைப்பேன். ஏன்னா நம்ம வந்து பால் பாயசம்லாம் செய்யணும்னா திடீர்னு வீட்டில் பால் இல்லாமல் இருந்துடும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் மில்க் மேடெல்லாம் ஊற்றினா நல்லாயிருக்கும். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டெல்லாம் வச்சா தான் அது நல்லாயிருக்கும். ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வைக்கிற மாதிரி எனக்கு தோணும். உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இப்போ முந்திரி பருப்பு வந்து நல்லா செவந்து வந்துட்டு இப்போ அப்படியே இதை எடுத்து பாயசத்தில் சேர்த்துற வேண்டியது தான். அவ்வளோதான், பாயசம் சிம்பிளாக ரெடி ஆகிட்டு நல்லாவே இருந்தது. இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து ஆளுக்கு ஒரு கப்பு வந்து பாயசம் குடிச்சிட்டு கொஞ்சமாக மிச்சம் வந்துருந்தது. அதையும் ஒரு பக்கம் நான் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து செய்யும் போதே நைட்டு வந்து ஒரு ஏழரை எட்டு மணிக்கு மேலே ஆயிட்டு. ஏன்னா இது வந்து கடைசியில் தான் செஞ்சேன். அதனால் இது வந்து காலையிலே ஒரு கப்பு இருந்தாலும் அப்படியே கெட்டியாக இருக்கும், எடுத்து சாப்பிடக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாச்சு. இப்போ பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து சாம்பார், சுரக்காய் கூட்டு, அது இல்லாமல் பாயசம். இவ்வளோ தான் இன்றைக்கி புத்தாண்டு சிறப்பு. நிறைய பிளான் பண்ணாலும் இவ்வளோ தான் நம்மளால் முடிஞ்சது. உங்கள் வீட்டில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்கள் கமெண்டில், நானும் தெரிஞ்சுக்கிட்டுறேன். அடுத்தது வந்து சாப்பாடு வேலையை முடித்து வச்சுட்டு வந்து நம்ம டெய்லரிங் சேனலுக்கு வீடியோ வந்து எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா அந்த வீடியோ எடுத்து வச்சு ரெண்டு நாள் ஆகிட்டு அப்லோடு பண்ணுறதுக்கு டைமே இல்லை. அதனால் இப்போ வந்து எடிட் பண்ணி நைட்டே அப்லோடு கொண்டு வந்து கொடுத்துட்டேன். நைட்டு வந்து கொஞ்சம் லேட்டாக தான் அப்லோடு கொடுக்குற மாதிரி இருந்தது. அது முடியுதா என்னன்னு தெரியாமல் ஒரு சந்தேகத்தில் தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி, அப்லோடு பண்ணி சேவ் பண்ணி கொடுத்துட்டு சாப்பிடக்கு வந்தாச்சு. பாருங்கள், தட்டில் சோறு எடுத்து வச்சாச்சு, கூட்டு குழம்பு எல்லாம் ஊற்றிட்டு அப்படியே ஒரு கப்பில் பாயசம் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி இந்த புத்தாண்டு எங்களுக்கு நல்லாவே போனது. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.